சொந்தங்களுக்கு வணக்கம். எங்கள் வீட்டில் மிளகாத்தூள் தீர்ந்து போச்சு. எங்கள் மாமியார் எங்கள் அம்மா அரைக்கிற ஸ்டைலில் தான் நான் இப்போ வந்து மிளகாத்தூள் அரைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் வந்து அரிசி வறுத்துட்டேன். புழுங்கல் அரிசி இதில் ஒரு கப்பு போட்டேன். அப்புறம் வந்து துவரம் பருப்பு இதில் ஒரு கப்பு போட்டு வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கணும்னு ஒரு இது வந்தது. இப்போ வந்து அடுத்து அடுத்து காட்டுறேன் என்னென்ன போடணுன்றது. 100 ஜீரகம், இது வந்து நான் 50 தான் போட்டிருக்கேன். 100 வந்து இதில் 2 வரும், இவ்வளோ வரும். 100 கிராம்ன்றது இவ்வளோ வரும். மிளகாய் வந்து 1.5 கிலோ, தனியா வந்து 1.75 கிலோ. அப்போதான் காரம் கொஞ்சம் நல்லா இருக்கும், ரொம்ப இருக்காது. ஏன்னா நம்ம நிறைய இதில் பொருள் போட்டிருக்கனால. நல்லா வறுபட்டுடுச்சு, வாசனை கம கமன்னு வருது. கடுகு போட்டிருக்கேன், இதுவும் 50 கிராம், 100 கிராம். ஜீரகமும் மிளகு கடுகு இதெல்லாம் 100 100 தான் போடணும். அரிசி துவரம்பருப்பு அதெல்லாம் 50 தான் போடணும். நல்லா கொர கொரன்னு வெடிச்சிருக்கு பாருங்க, இப்போ எடுத்துடலாம். தனியாலாம் நான் காய வைக்கவே இல்லை, மிளகா தனியா. ஏன்னா வெயில் இல்லாதனால நான் அந்த வறுத்து வறுத்து போடும்போது அதில் இருக்கிற அந்த சூடே வந்து அந்த தனியாவை கொஞ்சம் இது பண்ணி விட்டுரும். அதனால் நான் வறுத்து அதில் போட்டுன்னு இருக்கேன். மிளகு இதுவும் 100 கிராம் தான். எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, கருவேப்பிலை எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்போதெல்லாம் காய வச்சு காய வச்சு அதை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. நான் அது மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். பச்சையாகவும் வச்சுருக்கேன். இந்த ஒரு தூளை எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். கறி குழம்புக்கும் சரி, மீன் குழம்புக்கும் சரி, கருவாட்டு குழம்புக்கு, சாம்பாருக்கு, எல்லாத்துக்குமே இந்த ஒரே குழம்பு. நான் தனித்தனியாக எதுவுமே அரைச்சி வைக்க மாட்டேன். இந்த ஒன்றே போதும், சூப்பராக இருக்கும். மஞ்சள் வந்து ஒரு 100 எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே போட்டு வந்து 25 கிராம் இதுதான் போடணும், இல்லை கசப்பாயிடும். துவரம் பருப்பு வந்து 50, துவரம் பருப்பு அரிசி 50 50, இது மட்டும் 25 கிராம். மற்றதெல்லாம் 100. மிளகு, ஜீரகம், கடுகு இதெல்லாம் வந்து 100 100. யோசிச்சு யோசிச்சு பேசுறேன்னு நினைக்காதீங்க, டக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஐயோ, அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
இது பாருங்க, இது பச்சை, இது வீட்டில் கொஞ்சம் இருந்தது, காஞ்சி இது கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்.
நல்லா மொறு மொறு மொறுன்னு காஞ்சிச்சு. வெயிலே காய வைக்கணும் மாமியாரம்மா. எங்கள் மாமியார் கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு நிறைய வச்சுருப்பாங்க. அவங்க வந்து பொடி வகை நிறைய செய்வாங்க. அதில் கண்டிப்பாக கருவேப்பிலை இருக்கும். எல்லாம் வறுத்து அரைச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கு இல்லைங்களா, அந்த சூட்லேயே இதெல்லாம் இதுவாகும். இப்போ இது வந்து சூடாக இருக்குது. இது தனியா மிளகாலாம் இதுலேயே போட்டோம்னா, நான் அது வந்து அரை கிலோ தனியா போட்டிருக்கேன். இது ஒரு அரை கிலோ. இதுக்கு நம்ம அந்த சூட்டுக்கு வந்து இது நல்லா இதுவாகும். ஏன்னா மிஷினில் கொடுக்கும்போது நம்ம இங்கே வெயிலில் காய வைக்கிறது வேற, நம்ம வறுத்தா அதோட இது மாறிடும்னு சொல்லி அவர்லாம் அந்த மிஷின்கார் சொல்லுவார், நீ வேணாம்மா, நீ யாரு இது பண்ணாமல் அப்படியே கொண்டு வா அப்படின்வாரு. கட் பண்ணவே முடியல, கொஞ்சம் அப்புறம் தான் உடச்சி போடணும். கரெக்டாக நான் இந்த பக்கெட்லேயே எடுத்துன்னு போகிறதுனால மிளகா வந்து வேற ஒரு கவரில் வச்சுருக்கேன். நான் அரைச்சின்னு வந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி அரைச்சிருக்காங்கன்னு.
அரைச்சின்னு வந்தாச்சு மிளகாவை.
இந்த தேங்காய் வந்து சாப்பிட்டு தேங்காய் நான் என்ன பண்ணுவேன்னா இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் அப்படியே வச்சுப்பேன்.
சூடாங்க ஆற வச்சு தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் நான் நைட்டு தான் இதை டப்பாவில் ஸ்டோர் பண்ணுவேன்.
வச்சுட்டு உள்ள தேங்காய் இருக்கும். அந்த தேங்காய் வந்து நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவேன்.
அப்படியே கலக்க கலக்க செம்ம வாசனை.
ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாப்பிட்டா நான் லஞ்ச்ல அதை சாப்பிடும்போது
குழம்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அதில்.
அது
இது நான் போன வாட்டி அரைச்சிது. இப்போ எவ்வளோ நாள் ஆகுது பாருங்க. டிசம்பரில் அரைச்சேன் நான். கரெக்டாக 6 மாதம். இப்போ நான் எப்போவுமே வந்து மிளகா அரைச்சா இது மாதிரி கேலண்டரை கிழித்து அதில் போட்டு வச்சுடுவேன். எப்போ தான் அடுத்த வாட்டி எப்போ அரைக்கிறோம்னு தெரியும், எவ்வளோ நாள் வருதுன்னு தெரியும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். Thank you.